வர்றார். அவர்கிட்ட கொடுக்கப்பட்டது நியாயப்பிரமாணம். ஓகேங்களா? அந்த கட்டளை லா வந்து யாராலையும் ஃபாலோ பண்ண முடியல, எல்லாரும் விழுந்து போனாங்க. ஃபர்ஸ்ட் வாக்குத்தத்தம் விசுவாசம், விசுவாச பிரமாணம் ஆபிரகாம் கிட்ட நிறைய கட்டளை கொடுக்கப்பட்டது. அதுலேருந்து 430 வருஷத்துக்கு அப்புறம் வர ஜென்ரேஷனுக்கு நியாயப்பிரமாணம் ஒன்று கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து வரையும் அந்த நியாயப்பிரமாணமாக தான் இருந்தது. திருப்பி இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கப்பட்டதுக்கு அப்புறம் விசுவாச பிரமாணம் கிரியை செய்தது. ஹல்லேலூயா. விசுவாச பிரமாணம், நியாயப்பிரமாணம், திருப்பி விசுவாச பிரமாணம். இந்த விசுவாசம் ஃபர்ஸ்ட் சொன்ன விசுவாசத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து இருந்தார். லாஸ்ட் வர இதுக்குள்ளேயும் இயேசு கிறிஸ்து இருக்கார். அன்னைக்கு அது ஆபிரகாமுக்குள்ள இருந்தார். இன்னைக்கு யாருக்குள்ள இருக்கிறாரு? ஹல்லேலூயா. அவ்வளோதாங்க மெசேஜ். இன்னைக்கு யாருக்குள்ள இருக்கிறாருன்னா, நீங்க ஒரு ஆபிரகாம். பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, நீங்க ஒரு ஆபிரகாம் சந்ததி. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்திருக்குது. ஹல்லேலூயா. பக்கத்தை பார்த்து சொல்லுங்க, ஆபிரகாமின் ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. சொல்லுங்க, சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்குது. அந்த ஆசீர்வாதம் தாங்க இயேசு கிறிஸ்து. ஏன் இதை சொல்றேன்னா, இப்போ ஒரு சாப்டர் சொல்ல போறேன். நியாயப்பிரமாணத்துல ஒரு ஸ்திரீ விபச்சாரம் வேஸ்தனை பண்ணா கல்லால் அறையணும். ஒரு மாடு முடிஞ்சா மாடும் கல்லால் அறையப்படணும். சரிங்களா? அடிமையான ஒருத்தர் தான் அவனுக்கு காது குத்தி அவனை வந்து நீ என் கூட இருக்குன்னா அவனுக்கு வந்து விருத்த சேதனம்ங்கிற ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டது நியாயப்பிரமாணம். அது ரொம்ப பெயின்ஃபுல்லான ப்ராசஸ். ஆண்களோட நுனித்தோல் வந்து விருத்த சேதனம் பண்ணப்பட்டாதான் அவங்க கிறிஸ்துவுக்குரியவர்கள், தேவனுக்குரியவர்கள் ஒரு பிரமாணம். அதான் நியாயப்பிரமாணம். அந்த கட்டளை யாராலுமே ஃபாலோ பண்ண முடியல. மாம்சத்துல அவங்க அடையாளம் பண்ணப்பட்டாலும் அவங்க வாழ்க்கை ரீதியா இயேசுக்காக தேவனுக்காக அவங்க வாழவே முடியல நியாயப்பிரமாணத்துல. ஏன்னா அது ஒரு லா, அந்த யாராலையும் ஃபாலோ பண்ண முடியல. அந்த 10 கட்டளைகள் மட்டும் நியாயப்பிரமாணம் கிடையாது, நிறைய விதிகளும் கற்பனைகளும் சேர்ந்து இருந்துச்சு பழைய ஏற்பாட்டுல. ஆபிரகாம்லேருந்து எத்தனை வருஷம் கழிச்சு? 430 வருஷம் கழிச்சு வந்த நியாயப்பிரமாணத்தை இயேசு கிறிஸ்து வர வரையுமே யாராலையுமே நிறைவேற்ற முடியல. அதை நிறைவேற்ற தான் யார் வந்தார்? இயேசு கிறிஸ்து வந்தார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றின ஒரே தேவன், ஒரே மனுஷன், அது யாருன்னு பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து தான். டூ ஆர் டை பழைய ஏற்பாடுல ஒன்று செய், இல்லைன்னா செத்துடணும். அந்த பிரமாணத்தை நீ செய்யணும், இல்லைன்னா செத்துடணும், அடிச்சு கொன்றுவாங்க. அதான் பிரமாணம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், இப்போ ஆண்டவர் தானே செஞ்சாரு, அவர் ஏன் செத்தார்? புரிஞ்சுங்களா? நியாயப்பிரமாணம் நிறைவேற்ற தான் இயேசு வந்தார். நிறைவேற்றிட்டார்ல, அப்புறம் ஏன் அவர் சாகணும்? ஏன்னா நமக்கு யார் சொன்னா? Very good. ஏன்னா அதை நம்மளும் ஒழிஞ்சிருக்கோம். அவர் செஞ்சு முடிச்சிட்டாரு, நம்மளால செய்ய முடியல, என் பிள்ளை செய்ய முடியலடா அப்படிங்கிறதுக்காக அவர் செத்தாரு. ஏன்னா மரத்துல தூக்கி எறியப்பட்ட எவனும் சாபத்துக்குள்ளானவன். அதே இந்த வசனம் இருக்கு. நான் வாசிச்சதுலேயே கலாத்தியர்ல இருக்கும். இப்போ நான் வாசிச்சேன் இல்லையா அந்த வேர்டு கலாத்தியர் 3:13, 11லேருந்து வாசிங்க.
10லேருந்து கூட வாசிக்கலாம். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்துக்குட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகள் எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறது. நியாயப்பிரமாணத்தை ஒருத்தன் செய்யலை அப்படின்னா அவன் சபிக்கப்பட்டவன். நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாய் இருக்கிறதில்லை.
என்பது வெளியரங்கமாயிருக்கிறது.
ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்துக்குரியதல்ல, அவைகளை செய்கிற மனுஷனே அவைகளால் பிழைப்பான். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து, டார்லின் சொன்ன மாதிரி, கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் இயேசுவினாலே புறஜாதியார்களுக்கு வரும்படியாகவும் ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்திலே பெறும்படியாகவும் இப்படி ஆயிற்று. ஸோ வந்து ஒரு ஆசீர்வாதம் அது என்னன்னா, நித்திய ஜீவன் ஒரு ஆசீர்வாதம் என்னோட கிரியையினாலேயோ என் அப்பா அம்மா செஞ்ச நல்ல விஷயத்தினாலேயோ நான் செஞ்ச நல்ல விஷயத்தினாலேயோ எனக்கு கிடைக்கலங்க. இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் நமக்காக வந்து அந்த சாபத்திலிருந்து மீட்டு கொண்டது நிமித்தம் புறஜாதியார்களுக்கும் நமக்கும், நம்ம தான் புறஜாதியார், நமக்கு அந்த ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. அது எந்த பிரமாணத்தினால்னா விசுவாசம் பிரமாணத்தினால ஆபிரகாமை கொண்டு இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு அந்த நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த நியாயப்பிரமாணத்தில் நான் சொன்ன மாதிரி ஒன்று செத்துடணும், அதை தான் இயேசு கிறிஸ்து வந்து நமக்காக பலியானார், மரத்துல இருந்து தூக்கிடப்பட்டு இது பண்ணார். அந்த அந்த நியாயப்பிரமாணத்தில் பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்னேன் டூ ஆர் டை, செத்துடணும் அப்படின்ட்டு. இயேசு கிறிஸ்து வர வரையும் அந்த நியாயப்பிரமாணம் இருந்துச்சு. எல்லாருமே அது பிழைக்கல, எல்லாம் மறைச்சிக்கிட்டே வந்துட்டே இருந்தாங்க. அப்போ வந்துட்டு பிசாசு நினச்சிருப்பான், எல்லாருமே அவ்வளோதான், அவர்கிட்ட போக முடியாது, எல்லா பிளானும் இது கரெக்டாக தான் போயிட்டு இருக்கு அவனுடைய பார்வைக்கு இருந்துச்சு. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒன்று மறைச்சி வச்சிருந்தாரு. ஃபஸ்ட்டு நான் ப்ராமிஸ் பண்ண அந்த வாக்குத்தத்தத்தை மீறி எந்த ஒரு நியாயப்பிரமாணமும் ஜெயிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து வாக்குத்தத்தம் பண்ணது ஆபிரகாமுக்கு, உனக்குள்ள ஒரு சந்ததி வரும், அது இயேசுவோட கிறிஸ்துவோட சந்ததி, ப்ளஸ் நம்மளும் வருவோம் அதுக்குள்ள. ஸோ அந்த வாக்குத்தத்தம் நியாயப்பிரமாணத்தினால தோல்வி அடையாது. புரிஞ்சிச்சா? எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? கிளியராக புரிஞ்சிச்சா? ஸோ நீ நியாயப்பிரமாணத்தை செஞ்சு என் பிள்ளைங்களாம் சாகுது அப்படிங்கிறதுனால சாத்தானுடைய திட்டம் ஜெயிச்சது அல்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு கவனன்ட் பண்ணாலே அதை யாரும் வந்து மாற்றிக்க மாட்டாங்க. இப்போ நான் ஒருத்தவங்க ஒரு உடன்படிக்கை பண்ணுறேன், ஒரு என்கேஜ்மெண்ட்னா ஒரு உடன்படிக்கை, நான் அவங்க அதே யாரும் மாற்றிக்க முடியாது. அப்படிங்கிறப்போ ஒரு தேவனுக்கும் ஒரு மனுஷனுக்கும் ஒரு வாக்குத்தத்தம் வந்ததை மாற்ற முடியாது. ஃபஸ்ட்டு விசுவாசம் தான் வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் லா வந்துச்சு. ஸோ லா வந்து என் பிள்ளையை வந்து என்கிட்ட பிரிக்க முடியாது. விசுவாசம் ஃபஸ்ட்டு வந்ததுனால அந்த விசுவாசம்னா நான் மறுபடியும் பிள்ளையை எடுப்பேன்னு சொல்லி ஆண்டவர் வந்தார். கிளியராக நான் சொல்லணும்னா அந்த வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். 15, கலாத்தியர் 3:15-16.
சகோதரரே, மனுஷர் முறைமையின்படி சொல்லுகிறேன். மனுஷர்களுக்குள்ளே உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை ஒருவனும் தள்ளுகிறதுமில்லை, ஒன்றையும் கூட்டுகிறதுமில்லை.
தள்ளுகிறதும் இல்லை, அதில் ஒன்றையும் கூட்டுகிறதும் இல்லை. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன.
சந்ததி
சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி வெளியரங்கமா பேசுகிறாரா?
கிறிஸ்துவே.
உன் சந்ததிக்குள்ள எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. சந்ததி நிறைய சொல்ல, ஒரு சந்ததி தான், அது இயேசு கிறிஸ்து தான். அடுத்து வாசிப்போம். ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்திற்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணமானது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. புரிஞ்சுச்சிங்களா? அதனால இன்னைக்கு ஆபிரகாம் மாதிரி யாரெல்லாம் இயேசுவை பிடித்து கொண்டு, ஆபிரகாமுக்கு போராட்டம் இருந்தது, உபத்திரம் இருந்தது, சந்ததியை பெற்றெடுப்பேன்னு சொன்ன நேரத்திலே சந்ததியை அவன் பெற்றெடுக்க முடியல, அவ்வளோ கஷ்டப்பட்டான். ஆனா ஆண்டவர் சொல்லிட்டாரு, பாரு நட்சத்திரத்தை பாரு, இதை பாரு, அதை பாரு, மண்ணை பாரு, பூமியின் தூளை போலும் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவனை தேற்றி தேற்றி நடத்தினாரு. நம்பிக்கை இல்லாத நேரத்துல தான் அவன் விசுவாசிச்சான். விசுவாசத்துல ஒண்ணு வீக்காவே இல்லை ஆபிரகாம். நம்புவதற்கு ஒன்றுமே இல்லை, நான் நம்புவதற்கு ஒண்ணுமே இல்லைன்னாலும் அவன் நம்புனான். இம்பாசிபிள்ல பாசிபிளா அவன் நம்புனான். இதெல்லாம் சேர்ந்ததுதான் விசுவாசம், இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஆபிரகாம். அவருக்குள்ளதான் இயேசு கிறிஸ்துவோட சந்ததி வரத்துக்கு ஆபிரகாமை ஆண்டவர் அப்படி கட்டி பாதுகாத்துட்டாருங்க. ஏன்னா ப்ராமிஸ் கொடுத்துட்டார், நான் உனக்கு செய்வேன் ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டார், உன் சந்ததியை பெருக பண்ணணும்னு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டார். அதை எந்த ஒரு லாவும் எந்த ஒரு பிசாசின் கிரியைகளோ இல்லை அவனுடைய கிரியைகளோ அவனை அழிக்காதபடி கர்த்தர் ஆபிரகாமை காத்து கொண்டார். ஏன்னா அதுலேருந்து தான் தேவ சந்ததி வெளிப்படணும். அவன் விசுவாசமா வாழ்ந்தா மட்டும்தான். அது ஆண்டவர் அப்படியே பிடிச்சி பிடிச்சி அந்த சந்ததியை ஒவ்வொரு வாட்டி பிசாசு அழிக்க வரப்ப நினைக்கும் போதெல்லாம் அதை அழிக்காம தேவன் வந்து காத்து கொண்டார். அதனாலதான் ஆபிரகாம் மாதிரி யாரெல்லாம் இந்த காலத்துல விசுவாசிக்கிறீங்களோ, நீங்க கிரியையினால தேவன்கிட்ட போகவே முடியாது. 4 பேர் நல்லது செஞ்சேன், 4 பேருக்கு இது பண்ணேன், அது இருக்கட்டும். ஆனா இயேசுவே தெரியாம நீ ஒரு நல்லது செஞ்சுன்னா அவன் பரலோகத்துக்கு ஏறெடுக்கப்பட முடியாது. ஸோ ஆபிரகாம் மாதிரி யார் இந்த டைம்ல ஆஃப்டர் குரூசிஃபிகேஷன், ஆஃப்டர் ரிசரக்ஷனுக்கு அப்புறம் யார் வந்து ஆபிரகாம் மாதிரி இருக்கிறீங்களோ அவங்க எல்லாமே ஆபிரகாமோட சந்ததிக்கு நம்ம இணைவோம். பரலோகத்தை போய் நின்னீங்கன்னா புறஜாதியான நமக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் புறஜாதி யார் நிற்பா? ஆபிரகாம். அப்படி பின்னாடி திரும்பி ஆபிரகாம் சிரிப்பார் அவன் பார்த்து, ஏ உனக்கு அறிவிக்க முடியாது, எனக்கு தானே அறிவு. நான் நேற்று யோசிச்சு படிக்கும்போது புறஜாதியில இந்த பக்கம் என்னங்க, ஏன்னா ஒவ்வொரு பிரமாணத்தின்படி வாழ்ந்தவங்க ஒவ்வொரு இடத்துல நிற்பாங்க. ஏன்னா நோவா வரையும் ஒருத்தவங்க, நோவாக்கு அப்புறம் ஆபிரகாம்லேருந்து நியாயப்பிரமாணம் வரையும் ஒருத்தவங்க, நியாயப்பிரமாணத்துலேருந்து கிறிஸ்து வரையும் ஒருத்தவங்க, கிறிஸ்துவுக்கு அப்புறம் நம்ம எல்லாருமே இருப்போம். அந்த லைன்ல ஃபர்ஸ்ட் யார் நிற்பானா, நம்மளாம் திரும்பி அங்கே நின்றுவோம் ஆபிரகாமுக்கு பின்னாடி. அப்போ ஆபிரகாம் தாத்தா திரும்பி பார்ப்பாரு, வந்துட்டீங்களா உங்களுக்கு முன்ன நீங்க வர்றதுக்காக நான் எவ்வளவு பாடுபட்டேன் தெரியுமா? என் பிள்ளைய போய் இந்த பலியிடுன்னு சொன்னாரு இல்லையா? இஸ்மவேல் தான் என் பிள்ளை நினைச்சேன், கடைசியில இது இல்லடான்னு சொல்லிட்டாரு. சரி, வேலைக்காரன் எவனாவது இன்னொருத்தன் எலியேசன் ஒருத்தன் அவன் தான் என் பிள்ளை நினைச்சேன், அவனும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. லாஸ்ட் வரையும் எனக்கு வயசாகி நரைச்ச முடி வந்துருச்சு, குச்சை பிடிச்சி நடக்கிற காலத்துலயும் ஆண்டவர் சொன்னாரு, அது இல்லை உன் பிள்ளை, உனக்குள்ள ஒரு பிள்ளை இருக்கு, உனக்குள்ள ஒரு சந்ததி இருக்கு. ஆண்டவர் சொல்ல வாக்குத்தத்தங்கள் உங்க சொல்லிட்டாருன்னா அதை புடிச்சுக்கோங்க, அது மறைஞ்சிருக்கு காக அது இல்லைன்னு அல்ல. வாக்குத்தத்தம் மறைந்திருக்கிறதுனால அது இல்லைன்னு இல்லை, அது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. பக்கத்துல சொல்லலாம், உங்களுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம்.